அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க மேசராசிக்கு இந்த பதிவுனால என்ன யோகம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முருக பெருமான மனசார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு முறை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா நீ நீதான் இந்த மேச ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும் முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன் பொதுவாக நம்ம எல்லோருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும் யார்கிட்டயும் கையேந்தி வாழ் ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணாம்னு சொல்லலை கொஞ்சம் மாற்றம் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல இந்த கடவுள் ஓயாம அடுத்தடுத்து அடி மேலே போட்டுக்கிட்டே இருக்கிறாரே ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்குமோ இந்த வாரம் எப்படி இருக்குமோ அட இந்த மாசம் எப்படி இருக்குமோ தெரியல அப்படின்னு நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளை வரிச்சு செஞ்சுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயாவது ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினச்சோம் நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம் இந்த வருஷமே முடிய போகுது எட்டாவது மாதமே வரப்போகுது இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க இந்த பரீட்சை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவாக எழுதுவோம் தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுட்டு இருப்போம் ஆனால் இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்தோன்னா கடகட கடகடன் எழுதிட்டுருப்பான் ஸோ அந்த கடைசி நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று கொடுத்துருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில் தான் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துருக்குங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை அது கொடுக்க போகுது அது என்னன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி காலபுருஷ சக்கரத்தில் சுழல கூடிய இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமாக வேலையை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம் அதே மாதிரிங்க இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய மாற்றமும் இருக்குது அதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்குங்க அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கை பெருத்த போராட்டமெல்லாம் இருக்க போகுது அது எந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுது எந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமாக இருக்க போகுது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில் பார்க்குற ப்போ நவ கிரகங்களினுடைய அமைப்பில் செவ்வாய் பகவான ராசி அதிபதியா வளம் வரக்கூடிய அன்பர்களே நம்ம வாழ்க்கை எப்படிங்க இந்த ராசியோட பெரிய நம்பிக்கை என்ன தெரியுங்களா முருகப்பெருமான் தான் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஓ முருக பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை மட்டும் சொல்லிருங்க பின்னாடி நான் சொல்றேன் ஏமா நீ பாட்டுக்கு இன்னைக்கு என்னையவே முருகப்பெருமான வழிபாடு செய்ய சொல்கிற அவரை தவிர வேற யார் வேண்டுவான்னு நீ நினைக்கிற நானும் வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன் பெருசாக எந்த ஒரு மாற்றமுமே இல்லை வேற ஏதாவது இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க நம்ம அப்பா இருக்கார் இல்லைங்களா நம்ம கேட்டதெல்லாம் நம்ம கேட்டதெல்லாமே செய்யணும் அப்படின்னு அவருக்கு ஆசை இருக்கும் ஆனால் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா அவர்கிட்ட கேட்டால் என்னத்தை செய்ய போகிறாரு நம்ம நூறு கேட்டால் அவர் வந்துட்டு ஒன்று கூட செய்ய மாட்டார் அப்படி நம்ம பேச இல்லையா ஆனா அதுக்குன்னு அப்பா மேலே கோச்சு அவரோட மொத்த வாழ்க்கையுமே நமக்காக அர்ப்பணிச்சிருப்பாரு அவருடைய மொத்த அன்பையுமே நமக்காக கொடுத்துருப்பாரு அவரோட தியாகத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவே இருக்காதுங்க அதே மாதிரி தெய்வமும் நமக்காக செய்கிறது பல விதங்களை வந்துட்டு செஞ்சுருப்பாரு அது நமக்கு குறிப்பிட்டு தெரியாதுங்க நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்கலை அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு டிலே இருக்குது இல்லைங்களா அந்த தாமதத்துக்கு வந்து பார்த்தனா நான் அந்த வேண்டுதலை வச்சேன் எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டுதல் வச்சேன் கிடைச்சிருக்கா கிடைக்கல அப்படின்னு யோசிப்போம் ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தாமதப்படுது அப்படின்னா கடவுள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பெருசா வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தங்க இப்போ ஒன்றுமே இல்லை நீங்க ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுல வந்து பாஸ் பண்ணல ஆனா குரூப் டூவில் பாஸ் பண்ணுவீங்க குரூப் ஒன்னில் பாஸ் பண்ணுவீங்க அப்போ மேலதிகாரிகளாக போக போறீங்கன்னு அர்த்தங்க உங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து இப்படி தான் கடவுள் வைக்கிறாரு உடனே நம்ம நினைக்கிறோம் அந்த கடவுளை கும்பிட்டு மட்டும் என்ன பிரயோஜனம் பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை நான் பாட்டுக்கு கும்பிட்டுட்டே தான் இருக்கேன் இப்படியெல்லாம் கூட நம்ம மனசில் ஆதங்கம் இருக்கதாங்க செய்யுது அது ஒரு சைடு இருந்தாலும் நம்ம கண்ணை மூடி யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கடவுளுக்கு கருணைக்கு எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற நம்ம நிலமையில் எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கோம் அப்படிங்கிறத உணர முடியுங்க ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் போராட்ட அப்படிங்கிறதே ஒவ்வொரு நாளையும் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்கு நான் பொது பலனாக சொல்றேங்க சார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேங்க அதுக்கப்புறம் விரிவாக சொல்கிறேன் மேசராசி இது வரைக்கும் எத்தனையோ கஷ்டத்தை வந்து நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க நீங்கள் அனுபவிக்காத கஷ்டன்னு ஒன்றே இல்லவே இல்லைங்க அத்தனை வேதனையும் நீங்கள் அனுபவிச்சிட்டு இருக்கீங்க மேசராசி வந்துட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இனி சிறப்பாக இருக்க போகுதுங்க இருந்தாலும் அந்த தொழில் சிறப்பாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும் அடுத்ததாக அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது அரசாங்க துறையாக இருக்கலாம் இல்லை தனியார் துறையாக இருக்கலாம் எந்த துறையில் இருந்தாலுமே சரிங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா அவங்க கிட்ட ஒரு நல்ல உறவை வந்துட்டு நீங்கள் பேணி பாதுகாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல வெற்றியை பெற கொடுங்க சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் வந்து கிடைக்குங்க ஸோ பொது பலன்களாக பார்க்குறப்ப ஒரே ஒரு கீ பாயிண்ட் தான் நல்லா இருக்குது ஒரு விஷயம் என்னன்னா நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும்ங்க எந்த ஒரு விஷயமுமே உடனே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன் ஸோ இந்த மாதம் நல்லா இருக்கா இல்லையா முதல்ல அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீ பேசுமா அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க ரொம்ப நல்லா இருக்குது மேசரா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசுக்கு வந்து முருகப்பெருமான் கிட்ட தாங்க தஞ்சம் புகுந்திருக்கு அது எப்படி தெரியுங்களா உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா அப்படியே முருகப்பெருமான் கிட்ட வாழ்க்கைய முழுச ஒப்பற்றிட்டு தான் வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க இப்படி இருந்தும் ஏன் இந்த ஆறுமுகம் நமக்கு வழிகாட்டலை ஆறு தலை இருக்கு பன்னெண்டு கண்கள் இருக்கு அதுல ஒரு கண் என்ன திரும்பி பார்க்க கூடாதா ஒரே ஒரு பார்வைய என் வாழ்க்கையே பார்க்க கூடாதா அந்த மனுஷன் பார்த்தாருன்னா என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் காணாம போயிரும் எத்தனை போராட்டம் எனக்கு வாழ்க்கையில நான் மட்டும் எத்தனை பேரை நம்பி நம்பி ஏமாறுறது தான் என்னோட ராசிக்கு சின்னமா இருந்தாலும் பெரியவங்க சொல்ற மாதிரி ஆடு யாரை நம்புது கசாப்பு கடைக்காரனை தானே நம்புது அப்படிங்கிற மாதிரி என்னோட மூளை ஆட்டு மூளை ஆயிடுச்சு என்னவோ தெரியல என்னை ஏமா மாத்திரவன் கிட்ட மட்டும்தான் நான் ஏமாந்துக்கிட்டே நிற்கிறேன் எவ்வளவு தான் நான் ஏமாறுறது கொஞ்சமாவது எனக்கு ஒரு நல்ல வழி காட்டக்கூடாதா இப்படி எல்லாமே ஆதங்கத்தோடு ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டுருக்குங்க மேசராசிக்கு நல்ல காலத்தோடையும் நல்ல தகவலோடையும் தாங்க நான் வந்திருக்கேன் நல்லது நடக்கப் போகுது எப்போவுமே முருகா முருகான்னு வாழ்ந்துட்டுருக்கோம் பெருசாக மாற்றமில்லையேன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க சுக்குக்கு மிஞ்சினால் மருந்தும் கிடையாது சுப்பிரமணிக்கு மிஞ்சின தெய்வமும் கிடையாது அப்பனிக்கே பாடம் சொன்ன சுப்பையன் அவரை விட உங்களுக்கு வேறு எந்த கடவுளுங்க நாங்கள் வந்து பரிந்துரைக்க முடியும் இருந்தாலும் இவர் கூட சேர்ந்து அப்பன் ஈசனையும் நீங்கள் வழிபாடு செய்ய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு ஒரு தீர்வு உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு தீர்வு உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உங்களுடைய வேலை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உங்களுடைய குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு தீர்வு இந்த மாதிரி உங்களுடைய சகல பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வா அப்பன் ஈசனையும் அப்பன் பெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்ய ஒரு நல்ல காலம் நல்ல மாற்றம் பிறக்குங்க தீர்வு சொல்லியாச்சு இந்த மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறத சொல்லியாச்சு இப்போ தெளிவாக பார்க்கலாங்க மேசராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சி பெற்றது தான் மேசம் பொதுவாக அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கிரகநிலைகளுடைய அமைப்பு பொறுத்து தாங்க பலன்கள் சொல்ல முடியும் உங்களுடைய ஜாதகத்தில் அதன்படி பார்க்கும்போது மிதுன ராசியில் குரு பகவான் இருக்க சுக்கிர பகவான் மிதுன மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் கரெக்டாக வந்து ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடகமனைக்கு மனைக்கு பயிற்சி ஆகிறாருங்க புதன் பகவான் வக்கிரமா கடகமனையில் வீட்டு அல்லவா எப்போ புதன் வக்கிர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரி புதன் பகவானினுடைய பயிற்சி அப்படிங்கிறது அதாவது கடகத்திலிருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் எல்லாமே நடக்குங்க உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் எல்லாமே முடிய போகுதுங்க இந்த மேசராசிக்கு கடன் பிரச்சனை தீருங்க உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும் அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குது இவங்களை தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உங்களுக்கு நல்ல நிலை மாறுங்க யார்கிட்ட பேசுறது யார்கிட்ட பேசக்கூடாது யார்கிட்ட எப்படி நடந்துக்கிறதுனே உங்களுக்கு தெரியல நம்மளை சுத்தி வந்து ஒரு மாயமா இருக்குன்னு யோசிச்சிருப்பீங்க அரசியல் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நிலை வந்து உங்களுடைய மனசுக்கு திருப்தியை தரப்போகுது உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் வாழ்க்கையை வந்துட்டு நடத்த போறீங்க மேலிடத்திலிருந்து உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க கவனம் தேவை ஒரே விஷயம் தான் பண விஷயம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க மற்றவங்க கிட்டே பழகும்போது ரொம்ப கவனத்தோடு பழகிறது அப்படிங்கிறது வந்து மேச ராசிக்கு நான் ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லிக்கிறேன் மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேசராசிங்க மேச ராசி சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பக்கூடியவங்க கடினமான வேலையோ திட்டமிட்டு ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய சக்தி கொண்டவங்க உறுதியான மனம் கொண்டவங்க எடுத்த வேலையை சரியா தான் முடிப்பீங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு சொல்ற மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அந்த முடிவுல இருந்து மாற மாட்டீங்க அதே மாதிரி யாரையும் சார்ந்து வாழக்கூடாது உழைப்பாள மட்டுமே முன்னேறணுங்கிற குணம் கொண்ட மேசராசிக்கு சனி பகவானினுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சரியா ஸ்டார்ட் ஆச்சு ஆரம்பிக்கிறது விரைய சனியாகவும் தொடங்குச்சுங்க என்னதான் சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்காதுன்னு செய்யாதுன்னு சொல்லி மேசத்துக்கு உள்ளுக்குள்ள எப்படி மனசு இருந்துச்சுன்னா எப்போதான் அந்த சனீஸ்வர பகவான் வேலையை காட்ட போகிறாரோ தெரியலையே ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தப்போ கூட எனக்கு பெருசாக மாற்றம் இல்லை தெய்வமே என்னை விட்டுடுங்கிற மாதிரி தான் பயத்தோடு நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இல்லையா மேசம் இதை மறுக்க முடியுமா ஆனால் இந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா என்ன தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஏழரை சனி தொடக்கமாக இருந்தாலுமே விரைய சனி இருக்கட்டுங்க சனீஸ்வர பகவானினுடைய பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே தான் இல்லையா அதில் ஒரு மாற்றமாக அப்படி பயப்படாத இரு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வாத்தியார் வந்து ஒரு குச்சி எடுத்துட்டு நிற்கிறாரு நம்மளும் வந்து கையை நீட்டிட்டு நிக்கிறோம் வைங்க அப்படின்னு கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வருதுன்னா சார் உங்களை கூட்டிட்டு வர சொல்றாருன்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல நம்ம அடிக்கிறதை விட்டுட்டு நம்ம அந்த வாத்தியார் வந்து கிளாஸ் ரூமை விட்டுட்டு போனா எப்படி இருக்கும் அதே மாதிரி நம்மளை அடிக்கிற சமயத்துல அவரோட பீரியட் முடிஞ்சிட்டா எப்படி இருக்கும் பெல் அடிச்சிட்டாங்க வீட்டுக்கு போகக்கூடிய சமயம்னு வந்தாக்க எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் தாங்க மேசராசிக்கு கை கொடுக்க போகுதுங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமே நிகழப்போகுது எதெல்லாம் வந்து தப்பு தப்பா இருந்துச்சோ எதெல்லாம் வந்து பாதிப்பாக இருந்துச்சோ எதெல்லாம் சிக்கலா இருந்துச்சோ எல்லாமே சீராக போகுதுங்க இந்த சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையை மகா பொற்காலத்தை மேசராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுங்க கேட்கவே வந்துட்டு ஒரு மாதிரி வியப்பாக தான் இருக்கும் காரணம் நம்ம முன்னாடி சொன்னது தான் நம்மளை அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய வாத்தியார் பிரின்சிபல் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டா எப்படி இருக்கும் அவர் அந்த சமயத்தில் அடிக்கிறத விட்டுட்டு ஓடிடுவாரு விட்டுட்டு போன மாதிரி தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம கொஞ்ச நாட்கள் வக்ரகதியில் பின்னாடி நோக்கி போறாருங்க ஓகேங்களா அதன் மேச ராசிக்காரங்க அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக மாற போறீங்க நிதி ரீதியா வணிகம் ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா நல்லா இருக்க போறீங்க அதாவது இப்போ வந்து என்ன பண்றாருன்னா சனீஸ்வர பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகி இருக்கிறாருங்க அதாவது இனி வரக்கூடிய நாட்களில் சனி பகவான் மீன ராசியில் வக்கரமாக போகிறாரு சனி பகவான் மீன ராசியில் கொஞ்ச நாள் வக்கர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுங்க நிறைய சலுகைகள் கிடைக்கும் உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு பயிற்சி உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு பயிற்சியின் மூலமாக பதவி உயர்வு கிடைக்குங்க மேலதிகாரிங்கக்கிட்ட உங்கள் பேச்சுக்கும் செவி சாய்ப்பாங்க அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை உயரும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் அதே நேரம் யாரை பற்றி மே பேசாதீங்க யாரை பற்றியுமே யோசிக்காதீங்க கூட வேலை பார்க்கறவங்க நட்பு மட்டுமே காப்பாற்றி வச்சுக்கோங்க அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கஸ்டமர் கிட்ட நிதானமாக கோபப்படாமல் இதை மட்டும் ஃபாலோ நல்ல லாபத்தை அள்ளி எடுத்துடலாங்க மற்றபடி கடுமையான போட்டிகளாக இருந்தாலுமே கூட சாதுரியமா சமாளிச்சுடுவீங்க கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல வெற்றி அடைவீங்க கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமா நடந்துக்குவாங்க அதே சமயம் புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணலாம் அப்படின்னு வந்துச்சுன்னா கவனமாக இருக்குங்க அடுத்தது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுக்கு சேவைகளை பூர்த்தி செய்வீங்க உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் உச்சி தலைமை கிட்ட நல்ல பெயர் வாங்குவீங்க சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து குறையாம இருக்குங்க நண்பர்கள் மூலம் எதிரிகள் வந்து ஓட விட்டுருவீங்க அதே மாதிரி பேச்சுக்களில் நிதானம் தேவை கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அதில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி செல்வாக்கு பெற பெறப்போகிறீங்க பண வரவு அமோகமாக இருக்குங்க கடினமாக உழைப்பீங்க புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க சகல விதங்கள்லேயுமே சௌபாகியம் உண்டாகுது அடுத்தது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட அன்பு பாசம் அதிகமாகுதுங்க உறவுக்காரங்க உங்களை அனுசரித்து நடந்துக்குவாங்க பண வரவு சீராக இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்காதுங்க ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க ஆனால் எங்கேயும் சரி எப்போவும் சரி பேசும்போது நிதானம் தேவை அடுத்தது மாணவ மணிகள் கல்வியிலும் சரி விளையாட்டிலும் சரிங்க வெற்றி கொடி நாட்ட நான் எது செய்யறதுக்கு முன்னாடியும் யோசிச்சு பண்ணணும் படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை படிக்கணுங்க அதே போல் உங்க பெற்றார் சொல்றது ஆசிரியர் சொல்றதை கேட்டு நடந்துக்கோங்க அதே போல் போட்டித் தேர்வு பொது தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும் நீங்க விரும்பிய கல்லூரி படிப்புகளை சேர்றதுக்கான வாய்ப்பும் அமைஞ்சிருக்குங்க ஸோ கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் யோகமான காலகட்டம் இதோடு சேர்ந்து இந்த சனி பகவானினுடைய வக்ர பயிற்சி மேசராசிக்கு பதினஞ்சு விதமான பலன்களை கொடுக்குதுங்க அது என்னன்னு கவர் பண்ணிக்கோங்க மேசராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் வீண் பதட்டம் பல காரியங்களில் இருந்த தடைகள் நீங்குதுங்க உங்களுடைய மனசில் இருந்த அவநம்பிக்கையும் மனசோர்வும் நீங்குதுங்க தன்னம்பிக்கை தைரியத்தோட சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க ரெண்டாவது இதுவரைக்கும் சனி பகவானினுடைய பார்வைங்கிறது இப்போ விலக போகுதுங்க மாறுபட்ட சிந்தனைகளால அணுகுமுறையினால் காரியங்களை சாதிக்க போறீங்க பல பிரச்சனைகளுக்கு எளிமையாக தீர்வு காண போறீங்க மூணாவது சனி பகவானால இதுவரைக்கும் செலவுகள் மட்டுமே அதிகமாக இருந்திருக்கும் அந்த செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வருதுங்க இனி நீங்கள் செலவுகள்னு செஞ்சீங்கன்னா சுப செலவுகளாக மட்டும்தாங்க அமையும் கவலையே வேண்டாங்க நீங்கள் சொந்த வீடு கட்டுறது பழைய வீட்டை பராமரிக்கிறது மற்றும் இந்த சேமிக்கக்கூடிய வகையில் செலவுகளை திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீங்க அடுத்தது நாலாவது குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தாம்பத்தியம் இனிக்குங்க கணவன் மனைவிக்குடையே ஏ நீ என்ன நான் என்ன அப்படின்னு இருந்த பனிப்போர் நீங்குதுங்க அன்யோன்யம் அதிகமாகும் அடுத்து அஞ்சாவது உடல் உழைப்பு அளிச்சல் அதிகரிக்குங்க ஆனால் அதே நேரம் உழைப்பால உன்னதத்தை அடைய போகிறீங்க அடுத்த ஆறாவது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனத்தோடு இருக்கின்றது ரொம்பவே அவசியங்க சோம்பலை கழிச்சிட்டு அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய பாடத்தை அண்ணன் அன்னைக்கு முடிச்சிருங்க நாளைக்கு படிச்சுக்கலாம் அன்னைக்கு படிச்சுக்கலான்னு ஒரு எண்ணமே வேண்டாங்க படிப்பில் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி கொடிய நாட்டிலாம் அடுத்து ஏழாவது உத்தியோக பணிகளில் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையேன்னு ஆதங்கப்பட்ட உங்களுக்கு இப்போ சனி பகவான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை கொடுக்கறாரு அங்கீகாரம் கிடைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க இதோட எட்டாவது விஷயம் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும் ஆனால் யாருமே வாக்குறுதி கொடுக்கக்கூடாதுங்க பேச்சில் கவனம் தேவை அடுத்தது ஒன்பதாவதுங்க கடன் பிரச்சனை வட்டிக்கு வாங்கி கடன் கட்டி கட்டி மீள முடியாத கடனில் இருந்தால் கூட சரி வாங்கிய கடன் அடைக்கக்கூடிய அளவுக்கு பண வரவு வந்து திருப்திகரமாக இருக்குங்க ஒரு பகுதியை வந்து அடைச்சிருவீங்க அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது பணம் வெளியில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கூட அந்த பணத்தை திரும்ப பெற்றுடுவீங்க மூத்த உடன்பிறப்புகள் வகையில் உதவிகள் கிடைக்கும் தாய்வடி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும் கோர்ட்டு கேஸு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொண்டு வருங்க அடுத்து பத்தாவது தந்தையோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகள் அசதிகள் எல்லாமே இருந்துச்சு இல்லையா அது எல்லாமே நீங்கள் போகுது தந்தையோட ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குது ஸோ எல்லாமே சீராக இருந்தாலுமே மேசராசி சிக்கனத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்ப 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 அவசியங்க சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிடுறீங்களா பொறுமையாக இருப்பீங்களா உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க அடுத்தது பதினொன்று வயதான பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தை அக்கரம் தேவைங்க மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூட அடுத்தது பதினொன்னாவது விஷயங்க பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவ செலவு கொஞ்சம் கூடாமல் பார்த்துக்கோங்க ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கிட்டால் போதுங்க அதையும் சரி செஞ்சுக்கலாம் திருமண வயசில் இருக்கவங்களுக்கு நல்லபடியாக வரணமையும் இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க அடுத்து பன்னிரெண்டாவதுங்க அழைச்சல் இருந்தாலுமே அதுக்கு பின்னாடி நல்ல பலன்கள் உண்டாகும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை கொடுத்தாலுமே நன்மையை உடனே கொடுத்துருவாங்க அடுத்து பதிமூணாவது விஷயம் கடன் வாங்கி புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணிடாதீங்க வியாபாரம் செய்கிறவங்க சட்டுன்னு வேற ஒரு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று வியாபாரத்தில் இறங்கக்கூடாதுங்க பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள்கிட்ட கனிவாக நடந்துக்கணும் குறிப்பாக மேசராசி திரும்ப திரும்ப சொல்கிறேங்க சனீஸ்வர பகவான் உங்களுடைய பொறுமையை வந்து சோதிப்பார் கஷ்டத்தை கொடுப்பாரே தவிர உங்களை வந்துட்டு கஷ்டத்தில் தள்ள மாட்டாருங்க கீழே இறக்கி மேலே தூக்கிடுவாரு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு மட்டும்தான் அவர் கவனிச்சுக்கிட்டே இருப்பாருங்க ஸோ அவசியமாக கவனமாக இருங்க அடுத்து பதினாலாவது உத்தியோகத்தில் வேலைப்படுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கவன சிதறல்கள் இல்லாமல் வேலையை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உயர்வு நிச்சயமாக உண்டுங்க வீண் விமர்சனங்களை தவிர்த்துக்கலாம் அடுத்து பதினஞ்சாவது கஷ்ட காலங்கள் மாதிரி சூ